இப்போ பார்க்கக்கூடிய குழம்பு மிளகு தக்காளி குழம்பு வைக்க போகிறோங்க. அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, வெள்ளை பூடுங்க, கருவேப்பிலை எல்லாமே ஆஞ்சி வச்சுட்டோம். வெந்தயமும் கடுளுந்தம் பருப்புங்க, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, கூட்டுப்பொடி, அடுத்து மஞ்சள் பொடிங்க. புளிக்கரைசல் கரைச்சி வச்சுருக்கோம். மரச்செக்கு நல்லெண்ணெய்ங்க. இப்போ சமையல் பண்ணலாங்க. மண் பாத்திரத்தில் கடுளுந்தம் பருப்பு, வெந்தயத்தை போட்டு தாளிக்கிறோம். நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாய் போடுவோம். வெங்காயம், சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு இதை போட்டு நல்லா வதங்கட்டுங்க. மண் சட்டி சூடேறிட்டால் நல்லா ரொம்ப நேரம் சூடு இருக்குங்க, நல்லா வதங்கிடும். கருவேப்பிலையை போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் மிளகு தக்காளியை இதோட சேர்த்து வதக்கிக்கலாங்க. அந்த நல்லெண்ணெயில் நல்லா மிளகு தக்காளி வதங்கிருச்சுன்னு சொன்னால் அந்த புளிக்குழம்புல நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியை அதோட போட்டுக்கிறோம். தக்காளி ரொம்ப வதங்கணுன்றதெல்லாம் இல்லைங்க, அது வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, கூட்டுப்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விடணுங்க. அந்த எண்ணெய் எல்லா பக்கமும் அந்த இதில் இதாகிற மாதிரி மண் சட்டியில் நல்லா வறுத்தோம்னு சொன்னால் அது ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. மண் வாடை இப்போயே வருதுங்க. அதோட புளிக்கரைசலையும் ஊற்றிட்டோம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் மடந்து வந்துருக்குங்களா? சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க நீங்களும் சாப்பிட. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணும். இதை அடிக்கடி நம்ம வீட்டில் உபயோகம் பண்ணி வந்தால் ரொம்ப நல்லதுங்க. குடல் புண்ணு இதுகள்லாம் ஆற்றக்கூடியது, சுகருக்கு நல்லது. மிளகு தக்காளி என்னுடைய வீட்டு தோட்டத்திலே வந்ததுங்க, அதுதாங்க சிறப்பு.